SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசி மகர ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். ஆனா வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்றதுனால பேச்சு திறமையின் மூலமா ரொம்ப காரியத்தை சாதிச்சுட்டு இருந்திருப்பீங்க இது வரைக்கும். அதுல சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். வருமானத்துல வந்து சின்ன தடைகள் இருக்கும். இந்த டயத்துல குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாத, ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சூழல் வந்து இந்த டயத்துல நிலவிட்டே இருக்கும். இந்த டயத்துல இது நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல வக்ரகதியில சஞ்சாரம் பண்றதுனால இந்த நிகழ்வுகள் எல்லாமே நிலவும். யாரு? மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய பேச்சின் மூலமாவே வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஓகேங்களா? அதனால இந்த பேச்சுக்களை வந்து கொஞ்சம் ஓரளவு தன்மையா வந்து நீங்க பேசுங்க. தன்மையா குடும்ப நபர்களை வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அதிகாரம், இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நடவடிக்கைகள், இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஓரளவு கம்மி பண்ணிட்டீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த வாரம் ஆரம்பத்துல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசியில சஞ்சா ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இது மிக மிக சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, ராசியிலிருந்து ஏழாம் அதிபதி இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமா, வாழ்க்கை துணைவரின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த வார ஆரம்பத்துல உங்களை தாங்கி பிடிச்சு உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் எல்லாமே நல்லபடியா செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசி அதிபதி ராசி அதிபதி வந்து இரண்டாம் இடத்துல வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சரிங்க, ஒரு பக்கம் வந்து இதுமாரி இருக்கு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ இரண்டு விதமான சிக்கல்கள் இந்த டயத்துல மகர ராசிக்காரங்களுக்கு இரண்டு விதமான சிக்கல்கள். ராசி அதிபதி வக்ரம், பாக்யாதிபதியும் வக்ரம். இந்த டயத்துல மகர ராசிக்காரங்க திருமணம் தொடர்பான விஷயங்கள்ல வந்து மூவ் பண்ணாம இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. நல்ல விஷயங்கள்ல எல்லாமே நடக்கும். எனக்கு இப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும் அப்படி எதிர்பார்க்கறது ரொம்ப எதிர்பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த டயத்துல வந்து நமக்கு என்ன கிடைக்குதோ என்ன வருதோ அதை வச்சு வந்து நீங்க மூவ் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுவே ரொம்ப சிறப்பு. நான் இந்த அளவுக்கு வந்து பிசினஸ்ல இந்த அளவுக்கு போகணும்னு எதிர்பார்த்தேன், அது பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டே என்னன்னா ராசி அதிபதி வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்றார். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியும் வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்றாரு ஏழாம் இடத்துல. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு இந்த டயத்துல சின்ன சிக்கல்கள் எல்லாமே இருக்குங்க. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து வரவு செலவுகள்ல பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் இருக்கும். இதன் மூலமாவே நண்பர்கள்ட்ட வந்து சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பெரிய பிசினஸ் பண்ணிடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வர்ற வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு திருப்தியற்ற மனநிலையில வந்து இந்த டயத்துல போயிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருந்த அந்த வாடிக்கையாளர் வந்து ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருப்போம் அதை போயிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியற்ற மனநிலை போவாங்க. அப்படி போகும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பத்து வாடிக்கையாளர்கள் வர்றாங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பிசினஸ் பண்ணுவாங்க. அந்த எட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. இதுதான் வந்து ரொம்ப ஒரு ஒரு வியாபாரத்தில் சின்ன சிக்கல்கள் வந்து இதே மாதிரிலாம் எல்லாமே இருக்குது. அதனால் மகர ராசிக்காரங்க இந்த டைத்தில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து அதாவது பிஸ்னஸ் வந்து பெருசு பண்ணுறேன், பெரிய லெவலில் கடன் வாங்குறேன், பெரிய லெவலில் கடன் வாங்கி பிஸ்னஸ் வேறு லெவலில் பண்ணலாம், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு கொஞ்ச நாட்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிஸ்னஸில் வந்து நீங்கள் இறங்குங்க. இறங்கி அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எட்டாம் அதிபதி தன்னுடைய எட்டாம் இடத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை வந்து ரெண்டாம் இடத்துல பதியுது. அப்போ குடும்பம் குடும்பத்துல வந்து சின்ன சிக்கல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துவங்க. அரசாங்கத்தின் மூலமாக சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் துணைவியின் மூலமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரிதான், அதை அவங்களே வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா ரொம்ப அழகா பண்ணுவாங்க. குடும்பத்தில் இருக்கிற விஷயங்களை எல்லாமே வாழ்க்கை துணை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா வந்து உங்களுக்கு பக்கத்துல நிற்பாங்க. ஏன்னா வார ஆரம்பத்திலே வந்து ஏழாம் அதிபதி ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கை துணைவி வாழ்க்கை துணைவர் ஓகேங்களா அவங்க சமாளிச்சுக்குவாங்க. அதனால நீங்க கொஞ்சம் அவங்க கூட வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி தான் நீங்கள் வந்து நீங்கள் அப்படி பண்ணுங்க. ஓகேங்களா? பத்தொம்போது இருபது இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுல சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எல்லா வேலைகளையும் பார்த்தீங்கன்னா சரிதான், எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான் ரொம்ப அழகாக டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. அலுவலகத்தில் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், தனியார் அலுவலகத்தை வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரிதான், இல்லை சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிதான், இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளுமே பார்த்துட்டு இருப்பீங்க. பத்தொம்போது இருபது நாட்களில் வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வருமானம் தேடி வரும். இந்த ரெண்டு நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாட்கள் வந்து புதிய முயற்சிகள் தாராளமாக எடுக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் தாராளமாக போடலாம். வருமானம் அதிகரிக்கும். கூட்டு தொழில் பண்ணவங்க இருந்தாலும் சரிதான், சொந்த தொழில் பண்ணவங்க இருந்தாலும் சரிதான், வருமானம் அதிகரிக்கும். லாபங்கள் கைகளுக்கு வந்து சேரும் இந்த நாட்கள்ல. இந்த நாட்களில் உங்களுடைய பேச்சு திறமை வெளிப்படும். உங்களுடைய குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி நிலவும். இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமா எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்குவீங்க இந்த இந்த நாட்கள்ல. இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய குடும்பத்துக்கு நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். ரொம்ப நாளாக வந்து ஏதாவது ஒரு வேலை ஒன்று பார்க்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. அந்த வேலை வாய்ப்பை வந்து உங்களுடைய இளைய சகோதரர் வந்து அவருடைய நல்ல நல்ல விஷயம் மூலமா உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். இருபத்தஞ்சாம் தேதி வந்து ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க. ஒரு வீடு வாங்கினா வாங்குறதுனாலும் சரிதான், இந்த நாட்கள்ல வந்து போய் பாருங்க. லீவு நாள் தான். இந்த நாள்ல வந்து ஒரு ஒரு லேண்டு போய் பார்க்கறதுக்கு வந்து போகலாமே, சண்டே அன்னைக்கு வந்து தாராளமாக போகலாமே. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சி தானே அது. ஓகேங்களா? தாராளமாக போங்க. ஒரு லேண்ட் வாங்குறது போய் பாருங்க, தாராளமாக பாருங்க. அது வந்து இந்த நாட்களில் போய் பார்த்தீங்கன்னா அது அமையும். ஒரு வாகனம் போய் பார்க்கறதுனாலும் சரிதான், இந்த நாட்களில் போய் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து அமையும்.
அது செகண்ட் ஹேண்டில் வாங்குறதுனாலும் சரிதான். ஏன்னா ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி சண்டே வேறதுனால வந்து புது வாகனம் வாங்குறதுக்கு வந்து அந்த கடையை வந்து ஓப்பனில் இருக்குமா என்னன்னு என்னன்னு தெரியல. அப்போது செகண்ட் ஹேண்டில் வந்து ஒரு வாகனம் வாங்கலாம்னு இருக்கும். ஓகே, தாராளமாக வாங்குறதுக்கான முயற்சிகள் எல்லாமே இந்த இருபத்தஞ்சாம் தேதியில் வந்து எடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் வந்து வெற்றிகள் தேடி வரும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அங்கிருந்து அவருடைய ஏழாம் பார்வை அவருடைய ஏழாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. அவருடைய ஒன்பதாம் பார்வை வந்து உங்களுடைய ராசி மீது பதிகிறதுனால இந்த சிக்கல்கள் எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சிக்கல்லாம் குரு பகவானுடைய பார்வையின் மூலமா சிக்கல்கள் எல்லாமே தீரும். மகர ராசிக்காரங்க இந்த வாரத்துல வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, காளி தேவி வழிபாடு மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? போன வாரமும் அதான் சொல்லியிருந்தேன். இந்த வாரமே வந்து இந்த வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க, அதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். காளி தேவிக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, அதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா ராசி அதிபதி வக்ரகதியில சஞ்சாரம் பண்றதுனால மனசுல தேவையில்லாத குழப்பங்கள், வீண் பிரச்சனைகள் எல்லாமே மனசுல போட்டு அழுத்தும். இது எல்லாத்தையுமே ரிலீஃப் பண்றதுக்கு வந்து இந்த விஷயம் வந்து நீங்க நீங்க பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.